Dear plus one students, இந்த ஃபிட்டிக் வினை அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். உட்ஸ் வினை, ஃபிட்டிக் வினை, உட்ஸ் ஃபிட்டிக் வினை, இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமாக கேட்குற கொஸ்டின். இப்போ ஃபிட்டிக் வினை மட்டும் கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, C6H5Cl ஒரு குளோரோபென்சின், நீங்கள் அயோடோபென்சின் கூட எடுத்துக்கலாம், C6H5I கூட சொல்லலாம். அப்போ இங்கே C6H5Cl chlorobenzene plus 2 Na plus C6H5Cl another chlorobenzene. அப்போ உங்களுக்கு இன் பிரசன்ஸ் ஆஃப் ஈத்தர் முன்னாடி என்ன ஆகும்னா, இந்த C6H5உம் அந்த C6H5உம் ஒன்றா சேரும். இதுக்கு பேர் பைஃபினைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஃபினைல் ஒன்றா சேர்றது ப்ளஸ்ஸு ரெண்டு NaCl, ரெண்டு சோடியம் குளோரைடு. ஸோ இதான் வந்து ஃபிட்டிக் வினை. குளோரோபென்சின் ப்ளஸ் ரெண்டு sodium plus chlorobenzene in presence of ether gives biphenyl plus 2 sodium chloride. இதான் வந்து ஃபிட்டிக் வினை. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, உட்ஸ் வினை கேட்குறாங்களா, ஃபிட்டிக் வினை கேட்குறாங்களா, உட்ஸ் ஃபிட்டிக் வினை கேட்குறாங்களான்னு பார்க்கணும்.